ஹாய், என் பேர் கிருபாகரன். இந்த படத்தில் கொளஞ்சிங்கிற கேரக்டர் நான் பண்ணியிருக்கேன். இந்த கொளஞ்சிங்கிற கேரக்டர் பார்த்தீங்கன்னா, சேட்டைக்கார பையன், குறும்பான பையன், போய் ஊரில் இருக்கிற எல்லா பசங்ககிட்டையும் வம்பு இழுத்துட்டு வந்துடுவான். இது அவங்க அப்பாவுக்கு பிடிக்காது. அதனால் அவங்க அப்பா இவனை அடிச்சுக்கிட்டே இருப்பார். எனக்கு இந்த கொளஞ்சி படத்தில் எப்படி சான்ஸ் கிடைச்சதுன்னா, எங்கள் ஊருக்காரர் தான் சரவணன் டேரக்டர். நான் ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தேன். எங்கள் ஸ்கூலுக்கு வந்து இந்த மாதிரி பசங்களெல்லாம் செலக்ட் பண்ணாங்க. என்னை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு இந்த மாதிரி, டேய் தம்பி, நீ இந்த படத்தில் நடிக்கிறடா ஹீரோவா அப்படின்னாங்க. இப்போ எனக்கு கொஞ்சம் பெருமையாக இருக்குது, இந்த படத்தில் நடிச்சிருக்கோம், Samuthirakani சார் கூட, sanghavi மேடம் கூட அவங்களாம் நடித்தது எனக்கு கொஞ்சம் பெருமையாக இருக்குது.
என் பேர் நசாத். நான் ஒயிட் சைடர்ஸ் ப்ரொடக்ஷனில் kolanji அப்படின்ற ஒரு மூவி பண்ணியிருக்கேன். இந்த படத்துக்கு நான் எப்படி செலக்ட் ஆனேன்னு கேட்டிங்கன்னா, எம் moodar kudam naveen எம் இந்த படத்தோட ப்ரொடியூசர் அவர் தான் எங்கள் அண்ணன். அவர் மூலியமாக தான் இந்த படத்துக்கு நான் செலக்ட் ஆனேன். என்னோடய ஃபஸ்ட்டு மூவியே kolanji தான். நெக்ஸ்ட்டு தான் அப்பா அப்படின்ற ஒரு மூவி நடிச்சிருந்தேன். இந்த மூவியில் என்ன கேரக்டர் பண்ணியிருக்கேன்னா, அடி வாங்கி அப்படின்ற ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். இந்த படம் தான் எனக்கு ஃபஸ்ட்டு மூவி. ஃபஸ்ட்டு மூவியாக இருந்தாலும் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அப்பயும் நான் நடிச்சிட்டேன்.
டைரக்டர் தன்ராம் சரவணன் அந்த kolanji கதையை வந்து என்கிட்ட வந்து சொன்ன உடனே I was like, oh great, நல்ல கதை, சரி எப்போ ஷூட்டிங்க போகிறீங்க சொல்லுங்கன்னு கேட்டேன். Because it was a nice story and I also have a very important and a good role in this film. It will touch everybody's heart. I'm sure அந்த படத்தில் you'll relate to one of the characters in the film and எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. The whole story is about ஒரு நல்ல கிராமத்தில் இருக்கிற ஒரு குடும்பம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க. So Kolanji is one of my sons. So இப்படி இருக்கும்போது ஒரு பையன் வந்து பயங்கர நாட்டி, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான், ஏதாவது பிரச்சனை போய் பண்ணிட்டு வந்துட்டே இருப்பா. ஸோ because of him நிறைய அவமானம் வந்து படுவாங்க அப்பா. ஸோ இவனை வந்து அடித்து திருத்தி வளர்த்தணும்னு நினைப்பாங்க. அது வந்து பையனுக்கு பிடிக்காது. He start hating his father because அடிக்கிறாங்க, ஏன் இப்படி அடிக்கிறாங்க, ஸோ நம்ம வாழ்க்கையில் அப்பா இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைப்பா. சின்ன சண்டை வரும், அது ஒரு பெரிய சண்டை ஆகி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே பிரிஞ்சிடுவோம். ஈவன் இந்த மதர் கேரக்டர் நான் பண்ணியிருக்கிற அந்த புஷ்பான்ற கேரக்டர் அவனை போட்டு பயங்கரமாக அடிப்பா. ஸோ அந்த பையன் அழுவான், அம்மா என்னம்மா அப்பா தான் எப்போவுமே அடிப்பாங்க, நான் என்ன பண்ணாலும் நீ அடிக்க மாட்டேன், நீயும் என்ன அடித்தா நான் எங்கே போகிறது அப்படின்னுவா. That's when she realizes that even she has lost her temper and she has hit him and then she says sorry and she hugs him and all that. Then later நிறைய சுச்சுவேஷன்லேயே ஒரு சுச்சுவேஷனில் வந்து அந்த பையன் ஹீல் ரியலைஸ் Whatever our parents say, it's for our good. நம்ம நல்லதுக்கு தான் சொல்கிறாங்க. ஸோ நம்ம வாழ்க்கையிலே நம்மளை வந்து நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது நம்ம பேரண்ட்ஸ். ஸோ அம்மாவும் இம்பார்ட்டண்ட், அப்பாவும் இம்பார்ட்டண்ட் அப்படின்றது ஹீல் ரியலைஸ் லேட்டர்.
இந்த படம் என்னுடைய moodar kudam படத்தின் அசோசியேட் டைரக்டர் தனானம் சரவணன் இயக்கியிருக்காரு. அவருடைய முதல் படம். Samuthirakaniயோட பெர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லி ஆகணும். ஏன்னா அப்படி ஒரு கெத்தான ரோல், கருப்பு சட்டை போட்டு புல்லட்டில் வர ஒரு பெரியாரிஸ்ட். கிளைமேக்ஸ்லாம் ஒரு ஷார்ட்டில் ஒரு ஷார்ட்டு ஒரு டேக்கு, ஒரு டயலாக், ஒரு 5 மினிட்ஸ் 5 நிமிஷம் வர டயலாக், ஒரு ஹாப்பி எண்டிங் கிளைமேக்ஸ். ஆனால் பார்த்து முடிக்கும் போது எல்லாருக்குமே தொண்டை கட்டியிருக்கும், நிறைய பேர் கண்கள் கலங்கியிருக்கும். அப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸ், அப்படி ஒரு டயலாக் டெலிவரி. இது சாமானிய மனிதனின் வாழ்க்கை, சாமானிய மனிதனை பற்றிய படம். இது நம்ம எல்லாத்தோடையும் ரிலேட் ஆகக்கூடிய ஒரு சப்ஜெக்ட். இதை பார்க்குற எல்லாருமே வந்து அதோட ரிலேட் ஆகுவாங்க. அதை டோட்டலாக ஒவ்வொரு கேரக்டரும் ரசிப்பாங்க. அதுக்கு மேலே பரிதாபங்கள், ஒரு சிம்பத்தி இருக்கும். அது ஜெயிக்கும் போது இவங்க சந்தோஷப்படுவாங்க. இந்த படம் முடியும் போது அப்பா ஒரு திருப்தியோட வெளில வருவாங்க.
இந்த கதைக்கும் எனக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு என் வாழ்க்கையில். ஸோ என் லைஃப்பில் நடந்த ஒரு சில விஷயங்களை தான் நான் கொளிஞ்சியாக எடுத்திருக்கேன். நவீன் வந்து இந்த கதையை கேட்டு நல்லாயிருக்கு நல்லா இல்லைன்னு சொல்ல, இல்லை நண்பா அந்த ஸ்கிரிப்டை நானே ப்ரொடியூஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு கனி என்ன சொன்னேன், இது ஓகே கனி அண்ணன் டேட்டு கிடைக்குமா என்னன்னு தெரியலடா பேசுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னான். ஸோ வர சொல்லி என்னென்னு கேட்போம் அப்படின்னாரு. அப்புறம் நவீன் போய் பேசிட்டு வந்தால் நான் வந்துட்டு என்ன சொன்னா, டே நண்பா அண்ணன் நடிக்கிறேன்ட்டாரு. இதில் பார்த்தீங்கன்னா கனி அண்ணன் அப்பாசாமி அப்படின்ற ஒரு கேரக்டரில் நடிச்சிருக்காரு. நீங்கள் மற்ற படத்தில் பார்க்குற samuthirakani அண்ணனுக்கும் நீங்கள் கொளிஞ்சியில் பார்க்குற அப்பாசாமி samuthirakani அண்ணனுக்கும் நிறையா வித்தியாசம் இருக்கும். அது நீங்கள் படம் பார்க்கலையே உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் sanghavi மேடம் அம்மாவா ஒரு 13 வயசு பையனுக்கு அம்மாவாக பண்ணியிருக்காங்க.
Hi everyone, this is Shruti Haasan and I think you should subscribe to Cinema Vikatan.
இது காக்கா முட்டை பார்ட் 2 அந்த ஃபீல் இது அதை பற்றி யோசிச்சு வந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு வேறு வேர்ல்டில் போயிடுவீங்க. It's a completely different movie, completely different genre, very different style of film making. It's very beautiful.